என் பட்டு செல்லம். சூச்சு சூச்சு. ஷாம், இங்க பாரு உன்னோட செல்ல தம்பி.
என் செல்ல தம்பி, என் பட்டு தம்பி, ஜூ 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 ஜூ. அண்ணா உன்னை பத்திரமா பாத்துக்கிறேன்.
10 years later. தாலிஷ், இங்க வாப்பா, உனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கேன். இங்க பாரு, அம்மா உனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கேன். ஊட்டிக்கடி என் செல்லக்குட்டி. எப்படிப்பா இருக்கு?
சூப்பரா இருக்குமா.
சூப்பரா இருக்கா? செல்லம், சாப்பிடு.
அம்மா, எனக்கு ரொம்ப பசிக்குது, எனக்கும் சாப்பிட கொடுங்க.
நான் தம்பிக்கு ஊட்டிக்கிட்டு இருக்கேன்லப்பா, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு.
அம்மா, எப்ப பார்த்தாலும் அவனே தானே கவனிச்சிட்டு இருக்கீங்க. எனக்கு ரொம்ப பசிக்குது, எனக்கும் கொஞ்சம் சாப்பிட கொடுங்க.
அப்பா, அவன் சின்ன பையன்ப்பா, உன்னோட தம்பி, அவனை தானே ஃபர்ஸ்ட் கவனிக்கணும்.
ஆ சரி, அவனே கவனிச்சுக்கோங்க, நான் போறேன்.
பாருப்பா, அண்ணன் எப்படி கோச்சிக்கிட்டு போறான். பரவாயில்ல, நீ சாப்பிடுப்பா.
எப்ப பார்த்தாலும் தம்பி தம்பி தம்பி, அவனே தான் கவனிச்சிட்டு இருக்காங்க. நான் ஒருத்தன் இருக்கிறதையே மறந்துட்டாங்க. அண்ணா வானே சாப்பிடலாம். டேய், ஒண்ணு வேணாம், போடா. வந்து நிக்கிறான் பாரு. இவன் வந்ததுல இருந்துதான் எனக்கு தொல்லையே.
ஷாம், ஏன்பா தம்பிக்கிட்ட அப்படி பேசுன? அவன் பாரு அழுதுகிட்டு இருக்கிறான். சரி வா சாப்பிடலாம்.
பின்ன என்னம்மா, எப்ப பார்த்தாலும் தம்பி தம்பி தம்பி, அவனே தான் கவனிச்சிட்டு இருக்கீங்க. நான் ஒருத்தன் இருக்கிறதையே நீங்க மறந்துட்டீங்க.
அவன் சின்ன குழந்தைப்பா, நீ அண்ணன், நீ தானே அவனை பாத்துக்கணும்.
ஓ, அவன் குழந்தைனா நீங்களே தூக்கி வச்சு கொஞ்சிங்க. முதல்ல இங்க இருந்து போங்கம்மா. அம்மா விடுங்கம்மா, கூசுமா.
செல்லக்குட்டி, செல்லக்குட்டி, செல்லக்குட்டி.
இதனால எங்க அம்மா என் மேல பாசமே காட்ட மாட்டேங்கிறாங்க. இவ்வளவுதான் பண்ணணுமே. ஆ அம்மா.
சொல்லுப்பா.
அம்மா, நான் தம்பியை கூப்பிட்டு வெளியே போயிட்டு வரட்டுமா?
ஆ, தாராளமா கூட்டிட்டு போயிட்டு வாப்பா. ஆனா தம்பிய பத்திரமா பாத்துக்கணும், சரியா?
அம்மா, அதெல்லாம் நான் தம்பியை பத்திரமா பாத்துப்பேன்.
தாலி, அண்ணன் உன்னை வெளியில கூட்டிட்டு போறேன், எங்கேயும் போயிடக்கூடாது. அண்ணன் கையை பிடிச்சிக்கிட்டு அண்ணன் கூடயே தான் இருக்கணும், சரியா?
ஆ சரிம்மா. ஆ சரிம்மா, வா தம்பி, நம்ம போலாம்.
ஐயோ டாலி.
அம்மாமா, எனக்கு ஒண்ணும் இல்லம்மா, நான் அண்ணா கூட பத்திரமா போயிட்டு வரேன், நீங்க வீட்லயே இருங்க.
ஆ சரிப்பா, பாத்துப்பா.
அட, இந்த இடம் காலியா இருக்கு, இன்ன இங்கேயே விட்டு போயிடலாம். அண்ணா எங்க போற என்னை விட்டுட்டு? தம்பி இங்கே நீ அமைதியா நின்னுட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, நான் கடைக்கு போய் உனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு வருவேன், சரியா? நீ அமைதியா இங்கே நிக்கணும். அண்ணா கொஞ்சம் சீக்கிரமா வந்துருண்ணா. சரி சரி, நான் சீக்கிரமா வரேன். ஆனா எக்காரணத்துக்கு கொண்டும் இந்த இடத்த விட்டு நீ போகவே கூடாது. அண்ணா வர வரைக்கும் நீ இங்கே இருக்கணும், சரியா? சரிண்ணா. நல்ல வேளை யாரும் பார்க்கல, இங்க இருந்து ஓடிட வேண்டியதுதான். அண்ணன் சீக்கிரமா வரேன்னு சொன்னாரு, இன்னும் அண்ணனை காணோம். ரொம்ப இருட்டா வேற இருக்கு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அம்மா அம்மா எங்கம்மா இருக்கீங்க? என்ன கூட்டிட்டு போங்கம்மா.
பசங்க போய் ரொம்ப நேரம் ஆகுதே, இன்னும் ஆளை காணோமே. போன் பண்ணாலும் எடுக்க மாட்டுறாங்களே, எப்போ வருவாங்க தெரியலையே, ரொம்ப நேரம் ஆகுதே.
அம்மா,
ஷா, தம்பி எங்கப்பா?
தம்பி எப்பவே வந்துட்டானேம்மா.
என்னப்பா வந்துட்டேன்னு சொல்ற? நீ தானே அவனை கூட்டிட்டு போனே.
அம்மா அவன் கிளம்பி வந்துட்டான், அதுக்கு என்னென்னமா பண்ண சொல்றீங்க?
என்ன சாம் இப்படி பொறுப்பு இல்லாம பதில் சொல்ற? நீ அவனை பத்திரமா பாத்துக்கணும்னு சொல்லி தானே உன் கூட அனுப்பி வச்சேன் நானு. இப்படி பொறுப்பு இல்லாம நடந்துக்கிற நீ அவனை தொலைச்சிட்டியா?
என்னம்மா சொல்றீங்க? தம்பி தொலைஞ்சிட்டானா?
தாலிஸ் எங்கடா இருக்க?
அம்மா அழாதம்மா, தம்பி போனா என்னம்மா, உனக்கு நான் இருக்கம்மா.
தாலிஸ் இங்க வாப்பா.
தம்பியா? ஆமா உன் தம்பி தான். டேய் நீ எப்படி இங்க வந்த?
தம்பிதான். நீ எங்க தொலைக்க பாத்தியோ அங்க அவன் அழுது நிக்கிறத பார்த்து ஒருத்தர் எடுத்துட்டு வந்து வீட்டுல விட்டு போனாங்க. தம்பி மேல உனக்கு கோபம் இருக்குதுன்னு தெரியும், ஆனா இந்த அளவுக்கு பொறாம இருக்குதுன்னு நான் நினைச்சு கூட பாக்கல.
பின்ன எப்ப பார்த்தாலும் தம்பி தம்பி அவனே தானே காமிச்சிட்டு இருக்கீங்க, அது எனக்கு சுத்தமா பிடிக்கல.
இவ்வளவு ஆனதுக்கு அப்புறம் நீ இந்த வீட்டுல இருக்க வேணாம், வீட்டை விட்டு வெளியே போ, போ வெளியே போ.
அம்மா வேணாமா,
போ.
அம்மா வேணாமா, அண்ணன் ரொம்ப பாவம், அண்ணனை வீட்டை விட்டு வெளியே போக சொல்லாதீங்கம்மா.
பாரு, உன் தம்பி உன் மேல எவ்வளவு பாசமா இருக்கிறான், இத புரிஞ்சுக்காம அவனை தொலைக்க பாத்தியே.
தம்பி அண்ணா,
நம்மை போல நெஞ்ச.
தம்பி என்ன மன்னிச்சிருப்பா, நீ என் மேல இவ்வளவு பாசம் வச்சிருக்க தெரியாதமா இப்படி பண்ணிட்டப்பா. பரவாயில்ல, இப்பயாவது என் பாசத்தை புரிஞ்சுக்கிட்டியே.